ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய ஆலிம் பெருமக்களும் அறிவாளிகளும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த சபையில் எனக்கும் சிறிது நேரம் உரையாற்றுவதற்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி சில முக்கியமான விஷயங்களை இங்கே நான் உங்களுடன் பேச ஆசைப்படுகிறேன். எனக்கு ஹசரத் கொடுத்திருக்க தலைப்பு வந்து ஆரோக்கியம், நல்வாழ்வு, உடல் உறுதி. நாம் இந்த இடத்துல வந்து ஹலால், ஹராம், சொர்க்கம், நரகம், அதிகப்படியான இபாதத்துக்கள், சுன்னத்துக்கள், நஃபில், இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சபையில ஆரோக்கியத்தை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, இஸ்லாம் தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள்ல ஒண்ணு ஆரோக்கியம். திர்மிதியில வரக்கூடிய ஒரு ஹதீஸ், எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர்ல நின்று மக்களை பார்த்து சொல்றாங்க, ஒருவருக்கு ஈமானுக்கு அடுத்தபடியாக கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நியமத், ஒருவருக்கு ஈமானுக்கு அடுத்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நியமத் ஆரோக்கியம். ஸோ இஸ்லாமும் தொடர்ந்து வலியுறுத்துது, ரசூலுல்லாவுடைய ஹதீஸ்களும் நிறைய இருக்குது. நாமளும் துவா தொடர்ந்து கேட்கிறோம். நம்ம அறிஞ்சு கேட்கிறோமா அர்த்தம் புரிஞ்சு கேட்கிறோமான்னு தெரியல. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியத்திக்க வகுவத்திக்க வசிஹத்திக்க, அதாவது ஆஃபியத் ஆரோக்கியம், சிஹத் நல்வாழ்வு, குவத் உடல் உறுதி. இதை நம்ம தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கிறோம். சரி, இஸ்லாம் வலியுறுத்துது, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, நாம வந்து அந்த மாதிரி துவாக்கள் தொடர்ந்து கேட்கிறோம். இருந்தாலும் பெண்கள் அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த சபையில அதை நாம ஏன் பேசணும் அப்படின்னா, ஒரு ஆண் படிச்சா அது அந்த ஆணோட போயிடும், ஒரு பெண் படித்தால் அது அந்த முழு குடும்பமும் படிச்ச மாதிரி. அதே போல ஒரு பெண் ஆரோக்கியத்தை முன்னெடுக்கும் பொழுது, ஆரோக்கியத்தை விரும்பும் பொழுது அந்த முழு குடும்பமும் ஆரோக்கியமாக வாழ முடியும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து ஆரோக்கியமா வாழணுங்கிற ஆசை இருக்குது, சரிங்களா? இப்ப ஆனா அதன் மீது இப்ப நமக்கு ஆரோக்கியமா வாழணுன்ற ஆசை நமக்கு இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம அதுக்காக நம்ம ஓதுறோம், தொழுகிறோம், துவா செய்யறோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்கணும்னு ஆசை, ஓதுறாரு, எல்லாம் தொழுகிறாரு, அவர் போய் ஓதி கூட பாத்துக்கிறாரு, ஆனா புக் எடுத்து படிக்கிறதே இல்லை.
இப்ப இந்த மாணவனை பத்தி நாம என்ன நினைப்போம்? ஆக மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கடலை பிளப்பதற்கு கூட ஒரு சின்ன முயற்சி அல்லாஹ் கொடுக்கறான். அந்த குச்சி எடுத்து அடிக்கணும், அதுக்கும் சம்பந்தம், அந்த நிகழ்ச்சிக்கும் அந்த முயற்சிக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா நம்ம கிட்ட இருந்து சிறு முயற்சி வரும் பொழுது அந்த துவா மிகப்பெரிய வெற்றியை தரும். அதனால அந்த முயற்சி என்ன, அதை சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கிறேன். இப்ப நம்ம எங்க ஆரோக்கியத்தை இழக்கிறோம், எங்க நம்ம ஆரோக்கியத்தை அடையணும், இந்த ரெண்டு பாயிண்ட். இப்ப அதை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம எங்க இழக்கிறோம் அப்படின்றத முதல்ல சொல்றேன். இதுக்கு முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு பாத்தியா இருக்கும். பூரியாம் பாத்தியா, கொலக்கட்டை பாத்தியா, ரசூல் ஆண்டவர் போற, மொய்தீன் ஆண்டவர் போற, வருஷத்துக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு பாத்தியா வச்சிருப்பாங்க. எதுக்காகனா அந்த மாசம் அந்த நாள் விதவிதமா சாப்பிடுவாங்க, பலகாரங்கள் சாப்பிடுவாங்க. ஏன்னா மற்ற நாள்ல சாப்பிட முடியாது. இன்னைக்கு நிலைமை அப்படி அல்ல, எல்லா நாளும் பலகாரம் தான். ஏன்னா அன்னைக்கு அந்த ஒரு நாள் தான் மாவு சத்து உணவுகள் நமக்கு கிடைக்கும், மற்ற நாள்ல மாவு சத்து உணவுகள் கிடைக்காது. இப்ப இன்னைக்கும் எங்க ஊர்ல பள்ளப்பட்டியில ஒரு பழக்கம் இருக்குது, ஈத் அன்னைக்கு மார்னிங் டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குழி பணியாரம் தான், பணியாரம். இன்னைக்கும் பள்ளப்பட்டியில அது ஒரு எழுதப்படாத விதி. ஏன்னா இந்த காலத்துல ஈத் அன்னைக்கு மட்டும்தான் பணியாரம் சாப்பிட முடியும், மற்ற நாள்ல பணியாரம் சாப்பிட முடியாது. ஆனா இன்னைக்கு நம்ம எல்லா நேரமும் மாவு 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 மாவுன்னு ஒரு நாளைக்கு 5 நேரம் மாவாலேயே நம்முடைய உடம்ப ரப்பறோம். காலையில பிஸ்கட்டு, வரிங்கி, ரஸ்க்கு, பிரெட்னு ஆரம்பிக்கிறது. மதியம் இரவு சாப்பாடு போக நடுவுல வேற பஜ்ஜி, போண்டா, வடை, முறுக்கு, மிச்சரு எல்லாமே மாவு. இந்த அதிகப்படியான மாவு சத்து உணவுகள், மாவு மாவு மாவுன்னு முழுக்க முழுக்க மாவு சத்து உணவுகளாகவே நாம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு மூதேவி வந்துடுது. அது என்னங்க உடம்புக்கு மூதேவி? சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், இதுதான். இது மூணுல எது ஒண்ணு வந்தாலும் மீதி எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடும். ஆக நாம் சரி இங்கதான் இழக்கிறோம். அதிகப்படியான மாவு சத்து உணவுகள்ல தான் நம்ம ஆரோக்கியத்தை இழக்கிறோம். அதை எங்க நம்ம திரும்பி பெறலாம் அப்படின்னா, எப்படி பெறலாம்னா, ஆரோக்கியத்தை உணவு முறை மாற்றத்தால தான் பெற முடியும். உடல் உறுதியை உடற்பயிற்சியால தான் பெற முடியும். நல்வாழ்வை பிறருக்கு உதவுவதன் மூலியமாக மட்டும்தான் பெற முடியும். நம்ம எல்லாருக்குமே தொப்பையை குறைக்கணும், ஆரோக்கியமா வாழணும், மருந்து மாத்திரை இல்லாம வாழணும், அதை விட எல்லா காலமும் வாழ்நாளின் இறுதி நாள் வரை நின்று தொழுகணும் அப்படின்ற ஆசை இருக்குது. ஆசை மட்டும்தான் இருக்குதே ஒழிய நம்ம யாருக்கும் ஆர்வம் இல்லை.
அது என்ன ஆசைக்கும் ஆர்வத்துக்குமான வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு மாணவர் இருக்கிறாரு, ஒரு ஸ்கூல் ஒரு கிளாஸ்ல 40 பேர் இருக்காங்க. எல்லாருக்குமே நல்ல மார்க் வாங்கணும்னு ஆசை இருக்கும். 40 பேருக்கும் இல்லாத மாணவர் யாராவது இருப்பாங்களா? 40 பேருக்கும் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அந்த கிளாஸ்ல இருக்க 5 பேருக்கு தான் அதுல ஆர்வம் இருக்கும். அவன் கிளாஸ் முடிச்சு வந்தோடனே ரிவிஷன் பார்ப்பான், டெஸ்ட் அவனே எழுதி பார்ப்பான், பிராக்டிஸ் பண்ணி பார்ப்பான், அதிகப்படியான கொஞ்சம் உழைப்பை கொடுப்பான். அது மாதிரி ஆரோக்கியத்தை நோக்கி நாம சில சின்ன தியாகங்கள் செய்யும் பொழுது இழந்த ஆரோக்கியத்தை நம்ம மீட்க முடியும். சரிங்க, இப்ப இஸ்லாம் வந்து ஒரு மார்க்கம், சரிங்களா? வெறும் சடங்கு சம்பிரதாயம் மட்டும் இருக்கக்கூடியதல்ல. இஸ்லாம் ஒரு வழிகாட்டும் மார்க்கம். அப்படிங்கிறப்ப ஆரோக்கியத்துக்கு இஸ்லாம் வழிகாட்டி இருக்கணும் இல்லையா? நிச்சயமாக இஸ்லாம் வழிகாட்டியிருக்கு. நம்ம எல்லாருக்கும் அதுவும் தெரியும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ், இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ் என்ன? அரை வயிறு உணவு, கால் வயிறு நீர், மீதி கால் வயிறு ஃப்ரீயா விடணும். இப்ப சொல்லுங்க, இங்க இருக்க யாராவதும் இன்னைக்கு மத்தியானம் அரை வயிறு சாப்பிட்டு எந்திரிச்சேன்னு சொல்லுங்க பாப்போம். அல்லது தொடர்ந்து நான் அரை வயிறு தாங்க சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்றவங்க யாராவது இருக்கமா? இல்ல. அப்ப இஸ்லாம் சொல்றதை நம்ம பின்பற்றது இல்ல, நம்ம ஆரோக்கியத்தை இழந்துடுறோம். சரி, இஸ்லாம் மார்க்கம் தானே அப்படிங்கிறப்ப இந்த இழந்த ஆரோக்கியத்தை மீட்கிறதுக்கும் இஸ்லாம் ஒரு வழி சொல்லல. முதல்ல ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுது இஸ்லாம். இந்த ஆரோக்கியத்தை மீட்கிறதுக்கும் ஒரு வழி சொல்லி இருக்கும் இல்லையா? அப்படி இஸ்லாம் இழந்த ஆரோக்கியத்தை மீட்பதற்காக நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிக பெரிய வரம் தான் ரமலான். ஏன்னா மற்ற எல்லா மதங்கள்லயுமே விரதங்கள் இருக்கு, நோன்புகள் இருக்கு. எல்லா மதங்கள்லயும் விரதங்கள் இருக்குது. விரதங்கள் இல்லாத மதங்கள் கிடையாது. அதற்கும் இஸ்லாமிய விரத முறைக்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசம், அவைகள் எல்லாமே வந்து ஒரு ஒரு காலத்துக்கு போக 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 அவங்களே அதை வந்து ரீடிசைன் பண்ணிக்கிட்டாங்க, மாத்தி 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 அமைச்சுக்கிட்டாங்க. இஸ்லாமிய விரத முறை 1400 ஆண்டுகளாகி அதனுடைய டெம்ப்ளேட் இன்னும் மாறவே இல்லை, ஃபார்மேட் இன்னும் மாறல. இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரை இன்னும் மாறவும் மாறாது. ஆனால் ஆரோக்கியத்தை மீட்பதற்காக இறைவன் நமக்கு கொடுத்த அந்த ரமலான் எனும் வரத்தை நாம சாபமா மாத்தி வச்சிருக்கோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், என்ன இப்படி சொல்றாரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், யார் வேணாலும் பதில் சொல்லலாம். மீதி இருக்க 11 மாசத்துல, ரமலானை தவிர்த்து மீதி இருக்க 11 மாசத்துல எந்த மாசத்துலயாவதும் யாராவது இங்க டெய்லியும் வடை பஜ்ஜி போண்டா சமோசா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுங்க.
30 நாளும், அதுவும் வெறும் வயிற்றுல. இப்ப அந்த வெறும் வயிற்றுல சமோசா வடை பஜ்ஜி சாப்பிட்டா என்ன ஆகும்னு நான் சொன்னா எனக்கு 1 மணி நேரம் ஆயிரும். என் காதுல 10 நிமிஷத்துக்கு மேல பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டும் போயிருக்கிறாங்க. அதனால அதெல்லாம் தனியா என்னோட யூடியூப் சேனல், என்னோட வீடியோஸ்ல இருக்கு, பாருங்க. இதனால ரமலான, சரி, இந்த ரமலானை எப்படி ஆரோக்கியமாக மாற்றலாம் அப்படிங்கறதான் நான் சொல்ல போற விஷயத்தினுடைய கடைசி இறுதி பகுதி. இப்ப நான் சொல்ல போறேன், இந்த ரமலானை எப்படி நம்ம ஆரோக்கியமா மாத்திக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல போறேன். ஆனா இது என்னன்னா, எனக்கே தெரியும், இங்க நீங்க 100 பேர் இருந்தீங்கன்னா 80 பேர் நான் சொல்றதை ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அது எனக்கே தெரியும். ஏன்னா இங்க இருக்க எல்லாருக்கும் ஆரோக்கியமா வாழணுங்கிற ஆசை மட்டும்தான் இருக்கு. 20 பேருக்கு அதுல கொஞ்சம் ஆர்வம் இருக்கு. அந்த 20% பேருக்காக இப்ப நான் வந்து சில மூணே மூணு விஷயங்கள் சொல்றேன், அதிகமா இல்ல. இந்த டெக்னிக்கை நீங்க வந்து சும்மா கூட ஃபாலோ பண்ண வேணாம். நோம்புக்கு முன்னாடி பிளட் டெஸ்ட் எடுத்துக்கோங்க, சுகர் டெஸ்ட் HbA1c எடுத்துக்கோங்க, 3 மாசம் சுகரோட ஆவரேஜ், பிபி செக் பண்ணிக்கோங்க, கொலஸ்ட்ரால் டெஸ்ட், லிபிட் ப்ரொஃபைல் எடுத்துக்கோங்க. ரமலானுக்கு ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடி நோம்பை நான் சொல்ற இந்த 3 டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிட்டு நோம்பை பின்பற்றுங்க. நோம்பு முடிஞ்சு எடுங்க, வித்தியாசம் சிறிதளவாகவும் நிச்சயமாக தெரியும். அப்ப சிலருக்கு அதீத ஆர்வம் உள்ளவர்கள், அந்த 20%ல ஒரு 5% மக்களுக்கு அதீத ஆர்வம் இருக்கும். இந்த சின்ன மாற்றமே இவ்வளவு பெரிய ஆரோக்கிய முன்னேற்றத்தை கொடுக்குதுன்னா, முழுமையாக நம்ம உணவு முறை மாற்றத்தை பின்பற்றினா எவ்வளவு பெரிய ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வர்றவங்க என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். இலவசமாக நான் மக்களுக்கு, நம் எல்லா மக்களுக்கும் நான் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இலவசமா உங்களுக்கு உதவி முறை உணவு முறை மாற்றத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சரி, இப்ப அந்த ரமலான்ல பின்பற்ற வேண்டிய மூணே மூணு டெக்னிக், அதாவது 3 உணவு மட்டும் நீங்க சாப்பிடணும்னு நான் சொல்லலைங்க, மூணே மூணு உணவுகளை மட்டும் முழுமையா விட்டுறணும், அவ்வளவுதான். நீங்க சாப்பிட வேண்டாம். மூணே, எத்தனையோ உணவுகள் இருக்குது இல்லையா, மூணே மூணு உணவுகளை மட்டும் நீங்க முழுமையா விட்டுறணும், தொடக்கூடாது. முதலாவது இனிப்பு. இனிப்புனா சர்க்கரை மட்டும் கிடையாது. நம்ம மக்கள் நினைச்சுக்கிறது நாட்டு சர்க்கரை இனிப்பு தான், கருப்பட்டி இனிப்பு தான், தேன் இனிப்பு தான், வெல்லம் இனிப்பு தான், ஃப்ரூட்ஸ் இனிப்பு தான். இனிக்கக்கூடிய எல்லாத்தையும் முழுமையாக விட்டுறணும். ஒண்ணு. ரெண்டாவது ஃப்ரைடு ஃபுட்ஸு. ஃப்ரைடு ஃபுட்ஸ் அப்படின்னு நினைச்ச உடனே வடை, பஜ்ஜி, போண்டா, சமோசா மட்டும் இல்லை, அப்பளம், வத்தல், பூரி, சிக்கன் 65, மீனை முழு கொதிநிலையில பொரிச்சு எடுத்தாலும் அது பொரிச்ச உணவு தான். பொரிச்ச உணவுகளை முழுமையா விட்டுறணும்.
ஏன்னா இப்ப நம்ம எப்படி நினைச்சிருக்கிறோம்னா, வடை சாப்பிடலைன்னா, இஃப்தார்ல வடை சாப்பிடலைன்னா நோன்பே சேராதோ கலாவாயிடுமோ அப்படின்ற அளவுக்கு அதை நம்ம வந்து முக்கியமான ஃபர்லாகி வாகிட்டோம், வாஜிப் அளவு கொண்டு வந்துட்டோம் வடைய. ஆக பொரிச்ச உணவுகளை முழுமையாக விட்டுறணும். ரெண்டு. மூணாவது மைதா மாவு. மைதா மாவுனா பரோட்டா மட்டும் கிடையாது. பிஸ்கட்டு மைதா மாவு தான், ரஸ்க்கு மைதா மாவு தான், பிரெட்டு மைதா மாவு தான், வரிக்கி மைதா மாவு தான், கேக்கு மைதா மாவு தான். மைதா மாவில் செய்யப்பட்ட எல்லாத்தையும் முழுமையாக விட்டுறணும். இது மூணை மட்டும் நீங்கள் விட்டுட்டு ரமலானை செஞ்சுட்டு பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய ஆரோக்கிய முன்னேற்றத்தை கிடைக்கும். ரமலானுடைய ஆன்மீக பலனோடு ஆரோக்கிய பலனையும் அடைந்து நம்ம எல்லாம் எல்லாம் வல்ல ரஹ்மான் ஆரோக்கியத்தோடு வாழச் செய்வானாக என்று துவா செய்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.